யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் தேர் திருவிழா வருகின்ற வாரம் இடம்பெறவிருக்கிறது. இந்த நிலையில் நேற்று நல்லூர் கோவிலையொட்டி நடைபெற்ற இரண்டு சம்பவங்கள் மிக பெரும் அதிர்ச்சியையும் மக்கள் மத்தியில் ஒரு விதமான பயத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. ஒன்று, நல்லூர் ஆலயத்தில் வெடிகுண்டு இருப்பதாக குறிப்பிட்டு வந்த தொலைபேசி அழைப்பு நேற்றைய நாள். இது காலை வேளையில் இடம்பெற்றது. மாலை வேளையில் நேற்றைய நாளில் நல்லூர் திருவிழா உற்சவம் இடம்பெற்றுக் கொண்டிருந்த வேளையில் வாள்வெட்டு சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கிறது பின் வீதியிலே. இந்த இரண்டு விடயங்களும் இப்பொழுது போலீசாரால் விசாரிக்கப்பட்டுக் கொண்டிருந்தாலும் வேண்டுமென்றே இந்த ஆலய நிகழ்வுகளை குழப்ப திட்டமிட்டு யாராவது இப்படியான வேலைகளை செய்கின்றார்களா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. ஏற்கனவே ஆலயத்தின் வெளி வீதிகளில் வேலி அமைத்தது குறித்து யாழ்ப்பாண மாநகர சபையில் மிக பெரும் வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றிருந்தன. அதுபோல இந்த ஆலய நிர்வாக நடவடிக்கைகள் குறித்து அண்மை காலத்தில் இடம்பெற்ற பல்வேறு சர்ச்சைகள் மற்றும் இதர விடயங்கள் குறித்து நாங்கள் அறிந்திருந்தோம். இப்போது பணிமுடக்க போராட்டம், நிர்வாக முடக்கல் போராட்டம் நாளைய தினம் திங்கட்கிழமை இடம்பெறவிருக்கிறது. அதற்கான அனைத்து தரப்பினரது ஒத்துழைப்பையும் வேண்டி நேற்று யாழ்ப்பாண மாநகர சபையிலும் வேண்டுகோள் ஒன்று முன்வைக்கப்படுகிறது. பல்வேறு பிரதேச சபைகள் ஒன்றுபட்டு இந்த நிர்வாக முடக்கருக்கு தங்களுடைய இணக்கத்தை தெரிவித்திருக்கும் சூழ்நிலையில் ஆலயத்தில் நிகழ்வுகளுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாமல் தான் இந்த பணி முடக்கல் போராட்டம், நிர்வாக முடக்கல் போராட்டம் ஏற்பாடு செய்யப்படுகிறது இலங்கை தமிழரசு கட்சியினால். ஆனால் நேற்று ஆலயத்தில் இடம்பெற்ற இந்த இரண்டு சம்பவங்கள் குறித்து இப்பொழுது மக்கள் மத்தியில் எழுந்திருக்கின்ற கேள்விகளுக்கான விடையை போலீசார் தங்களுடைய விசாரணைகள் மூலமாக வழங்க வேண்டும் என்பதுதான் நாங்கள் குறிப்பிடுகின்ற விடயம். இந்த நல்லூரை பற்றிய இரண்டு செய்திகளை தவிர நேற்றைய நாளில் பதிவான அதுபோல இன்றும் அதிகமாக அவதானிக்கப்படுகின்ற சில செய்திகளை சுருக்கமாக இந்த செய்தி தொகுப்பிலே கொண்டு வருகிறேன். நேற்று காலை வேளையில் யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்துக்குள்ளே வெடிகுண்டு இருப்பதாக குறிப்பிட்டு ஒரு தொலைபேசி அழைப்பு வந்திருக்கிறது. அனாமதேய தொலைபேசி அழைப்பு. உடனடியாக போலீசாரும் அதிரடி படையினரும் சோதனை நடவடிக்கைகளில் ஈடுபட்டு அது பொய்யான வதந்தி ஒன்று, வேண்டுமென்றே யாரோ ஒரு கதையை கிளப்பி விட்டிருக்கின்றார்கள், ஒரு பரபரப்பை ஏற்படுத்துவதற்காக என்று சொல்லி தெரிவித்திருக்கின்றார்கள். ஆனால் யார் இந்த தொலைபேசி அழைப்பை மேற்கொண்டது, அவரது நோக்கம் என்ன போன்ற விவரங்கள் இன்னும் முழுமையாக போலீசாரால் வெளிப்படுத்தப்படவில்லை. அதற்கு பிறகு நேற்று மாலை வேளையில் யாழ்ப்பாண நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் பின் வீதியிலே அரசடி பகுதியில் இடம்பெற்ற ஒரு சம்பவம் மிக பெரும் பயத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏற்கனவே அந்த பகுதியில் பின் வீதியிலே கடை வீதிகள், அதுபோல இப்பொழுது விழாவுக்காக ஏற்பாடு செய்யப்படுகின்ற பல்வேறு கடை தெருக்கள் அங்கே உருவாக்கப்படுகின்ற சூழ்நிலையில் ஒரு சில இளைஞர்கள் வேண்டத்தகாத செயல்களில் ஈடுபட்டு வருகின்றார்கள் என்று மக்களால் போலீசாரிடம் முறைப்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாகவும் மக்கள் இது பற்றி அதிருப்தி தெரிவித்து வருகின்ற சூழ்நிலையில் நேற்று வாழ்வெட்டு சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கிறது. அங்கே திடீரென்று மக்கள் மத்தியில் ஏற்பட்ட மிக பெரும் பரபரப்பாக ஒரு இளைஞரை 5-6 பேர் கொண்ட கும்பல் ஒன்று வாழ்கோடு துரத்தி இருக்கிறது. அவரை வெட்ட முயன்ற வேளையில் அந்த இளைஞர் அவர்களிடமிருந்து தப்பித்து பெருமளவான மக்கள் திரண்டிருந்த வெளி வீதியில் திருவிழா உற்சவம் இடம்பெற்றுக் கொண்டிருந்த வீதியில் அவர் ஓட முயற்சித்திருக்கிறார். அந்த வேளையிலும் அவரை துரத்தி துரத்தி இவர்கள் வெட்டி இருக்கின்றார்கள். ஆனால் காயங்களோடு அந்த இளைஞர் தப்பிக் கொண்டு விட்டார்.
அந்த இடத்திலே நல்லூர் திருவிழா என்று வந்தால் எங்களுக்கு எல்லாம் தெரியும், பாதுகாப்பு நடவடிக்கைகளில் சீருடைகளிலும் சிவில் உடைகளிலும் போலீசாரும் இராணுவத்தினரும் அதுபோல குற்றப்புலனாய்வு பிரிவினரும் பல பேரும் அங்கே நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அது தவிர நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் திருவிழாவுக்கென்று ஏற்பாடு செய்யப்படுகின்ற தனியார் பாதுகாப்பு பிரிவினரும் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள் அத்தனை பேரும் இருக்க, அத்தனை மக்கள் பார்த்திருக்க இந்த கும்பல் அவரை துரத்தி துரத்தி விட்ட முயன்றிருக்கிறது. அதற்கு பிறகு போலீசாரும் பாதுகாப்பு பிரிவினரும் சேர்ந்து 5 பேரை கைது செய்திருக்கிறார்கள். அவர்களிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. காயமுற்ற இளைஞர் ரத்தம் வடிய வடிய உடனடியாக நோயாளர் காவு வண்டியில் ஏற்றப்பட்டு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படுகிறார். அவர் சிகிச்சை பெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. இந்த சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் யார், அவர்களுக்கும் அந்த இளைஞருக்கும் இடையில் என்ன தகராறு, அந்த இளைஞரின் பின்னணி என்ன போன்ற பல்வேறு விவரங்களை போலீசார் இப்பொழுது ஆராய்ந்து வருகின்றார்கள். நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தோடு சம்பந்தப்பட்ட விடயம் இது அல்ல என்பது பொதுவாக அனைவருக்கும் தெரியும். காரணம், அந்த ஆலயத்தின் நிகழ்வு அனைவரும் ஒன்று கூடுகின்ற ஒரு பெரும் நிகழ்வாக இருக்கும். பல தரப்பட்டவர்களும் வருகின்ற அந்த இடத்திலே இப்படிப்பட்ட சம்பவங்கள் யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் வாழ்வெட்டு சம்பவங்கள் எல்லாம் புதுசல்ல. ஆனால் ஆலயத்திலே இடம்பெறுவது இல்லாவிட்டால் ஆலய வளாகத்திலே இடம்பெறுவது புதிதாக இருக்கலாம். எனவே இப்படியான சம்பவங்கள் ஒரு பெரிய பொது நிகழ்விலே இடம்பெறுவது வழக்கமான விடயமாக இருந்தாலும் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தில் இம்முறை இடம்பெறுகின்ற இத்தனை பாதுகாப்பு கெடுபிடிகளின் மத்தியிலும் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது என்பதுதான் மக்கள் மத்தியில் ஒரு விதமான பீதி ஏற்படுத்தி இருக்கிறது. இது குறித்த பயத்தை இல்லாமல் செய்வதும், ஏற்கனவே கடை வீதிகளில் இடம்பெற்று வருகின்ற இந்த போதைப் பொருள் பயன்படுத்துகின்ற கும்பல்கள், அதுபோல அடாவடி கும்பல்கள், முன்னைய வாழ்வெட்டு கும்பல்கள் போல இப்பொழுது தெரிகிற இளைஞர் கூட்டம் ஆகியவற்றை கட்டுப்படுத்த போலீசார் தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மக்கள் இப்பொழுது குறிப்பிட்டிருக்கிறார்கள். நேற்று யாழ்ப்பாணம் ஆறுகால் மடச்சந்தை பகுதியில் இளைஞர் ஒருவர் மின்சாரம் தாக்கி உயிரிழந்த சம்பவமும் பரிதாபத்துக்குரிய சம்பவமாக பதிவாகி இருக்கிறது. இதேவேளை நாளைய தினம் திங்கட்கிழமை இலங்கையின் வடக்கு கிழக்கு எங்கும் நிர்வாக முடக்கல் போராட்டத்துக்கு இலங்கை தமிழரசு கட்சி அழைப்பு விடுத்திருக்கிறது. அண்மையில் முல்லைத்தீவு முத்தையன்கட்டு சம்பவத்துக்கு தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்து அந்த சம்பவத்திலே பாதிக்கப்பட்ட இளைஞரின் மீதான தாக்குதல் சம்பவங்கள், அவர் மீதான கொலை நடவடிக்கைகள் ஆகியவற்றுக்கான நீதி வேண்டி அண்மையில் முல்லைத்தீவு முத்தையன்கட்டு பகுதியிலே இளைஞர் ஒருவர் இராணுவத்தினரின் தாக்குதலில் இறந்து போனார் என்று சொல்லி இராணுவத்தின் மீது சுமத்தப்பட்டு வருகின்ற குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் இராணுவத்தினர் மீது சரியான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு தகுந்த நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும், அந்த கொலைக்கான நீதி கிடைக்க வேண்டும் என்பது வலியுறுத்தப்பட்டும், வடக்கு கிழக்கெங்கும் இன்னமும் தொடர்ந்து இருந்து வருகின்ற இராணுவத்தினரின் அதிகூடிய பிரசன்னமானது குறைக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் இலங்கை தமிழரசு கட்சி அரசாங்கத்துக்கும் ஜனாதிபதிக்கும் அழுத்தம் கொடுப்பதற்காக இந்த ஒன்றுபட்ட நிர்வாக முடக்கல் போராட்டத்துக்கு அழைப்பு விடுத்திருக்கிறது. இது ஏற்கனவே கடந்த வெள்ளிக்கிழமை 15ஆம் தேதி இடம்பெற்றிருக்க வேண்டியது என்றாலும் ஆலய நிகழ்வுகள் கருதி தனிய நல்லூர் மட்டுமல்லாமல் மடுமாத ஆலய உற்சவத்தையும் கருதி இதை 18ஆம் தேதி திங்கட்கிழமை நாளைய தினத்துக்கு பிற்போட்டுகின்றனர். எனவே இந்த ஒன்றுபட்ட நிர்வாக முடக்கல் போராட்டம் எதற்காக இடம்பெறுகிறது? ஒரு முக்கியமான கோரிக்கை, தமிழர் தாயக பிரதேசத்தில் இராணுவ பிரசன்னமானது குறைக்கப்பட வேண்டும், நீக்கப்பட்டால் கூட நல்லது. இதை வலியுறுத்தி தான் இந்த நிர்வாக முடக்கல் போராட்டம். இதற்கு பரந்துபட்ட ரீதியில் இப்பொழுது ஆதரவு கிட்டி வருகிறது. நேற்று ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் தன்னுடைய ஆதரவை வெளிப்படுத்தியிருக்கிறது. யாழ்ப்பாண மாநகர சபை மற்றும் இதர பிரதேச சபைகள் போன்றவையும் தங்களுடைய வவுனியா மாநகர சபை மற்றும் முக்கியமான பிரதேச சபைகளும் தங்களுடைய ஆதரவை வெளிப்படுத்தியிருக்கின்றன. பல்வேறு வர்த்தகர் சங்கங்களும் இதற்கு இணக்கம் தெரிவித்திருக்கின்றன. குறைந்தபட்சம் காலை வேளையிலாவது, இந்த அலுவலக நாளில் காலை வேளையிலாவது கடைகளை மூடி, தங்களுடைய நிறுவனங்களை மூடி இந்த எதிர்ப்பை தெரிவிக்குமாறு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த விடயங்கள் ஒரு பக்கம் இருக்க, வருகின்ற 25ஆம் தேதி யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பகுதியில் உள்ள ராணுவ முகாமை அகற்றுமாறு கோரி போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட உள்ளது. இதற்கான அழைப்பு இப்பொழுது விடுக்கப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். பருத்தித்துறை பகுதியில் தொடர்ச்சியாக இராணுவ நிலை கொண்டிருப்பதன் காரணமாக பொதுமக்களது பாவனைக்கு பயன்படுத்தப்பட வேண்டிய கட்டடங்கள், குறிப்பாக நீதிமன்ற கட்டடம், அதுபோல தபால் கட்டடம் ஆகிய இரண்டுமே இராணுவத்தின் ஆக்கிரமிப்பில் இருக்கின்றன. அதுபோல பருத்தித்துறையின் தனியான அடையாளங்களாக விளங்குகின்ற வெளிச்ச வீடு போன்ற இடங்களும் இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருப்பதன் காரணமாக பொதுமக்களின் வழமையான நடமாட்டங்கள் மட்டுப்படுத்தப்படுகின்றன. எனவே இதை வெளியேற்றுமாறு கோரி இராணுவத்தினர் அங்கிருந்து அகற்றப்பட வேண்டும் என்று குறிப்பிட்டு பொதுமக்கள் அமைப்பு ஒன்றியங்கள் ஒன்றாக சேர்ந்து இந்த போராட்டத்துக்கு வருகின்ற 25ஆம் தேதி அழைப்பு விடுத்திருக்கின்றன. எனவே இந்த விடயம் இப்போது இலங்கை தமிழரசு கட்சியினால் விடுக்கப்பட்ட நிர்வாக முடக்கல் போராட்டத்துக்கு சமாந்தரமாக தொடர்ச்சியாக அடுத்தடுத்த போராட்டங்களாக இடம்பெறப் போகின்றன. ஒன்று, இந்த அரசாங்கம் வாக்குறுதி அளித்தது போல இராணுவத்தினராலும் பாதுகாப்பு படையினராலும் கைப்பற்றப்பட்டுள்ள மக்களது, பொதுமக்களது தனியார் நிலங்கள் மீண்டும் அவர்களிடம் கையளிக்கப்பட வேண்டும். அத்தோடு இப்பொழுது இராணுவத்தின் பிரசன்னம் குறைக்கப்பட வேண்டும். அளவுக்கு அதிகமான இராணுவத்தினர் இங்கே தங்கியிருக்கின்ற இடங்கள் குறைக்கப்பட வேண்டும். அது பொதுமக்களிடம் மீண்டும் அவை கையளிக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி இந்த போராட்டங்கள் சூடுபிடித்து நடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இவை பற்றிய முழுமையான விவரங்களை இந்த இரவு செய்திகளில் கொண்டு வருகிறேன். இன்னும் இரண்டு சுருக்கமான தகவல்களை சொல்லிவிட்டு போக வேண்டும். இன்னும் ஒரு மாவட்ட நீதிமன்ற நீதிபதி முறையற்ற நடவடிக்கைகளில் ஈடுபட்டார் என்று நீதி சேவை ஆணைக்குழுவினால் பதவி நீக்கம் செய்யப்படுகிறார். இதன் அடிப்படையில் அண்மையில் நீதித்துறை அதிகாரிகள் பதவி நீக்கம் செய்யப்பட்ட சம்பவங்கள் 10ஆக இப்பொழுது பதிவாகி இருக்கிறது. இவர் 10வது இப்படியான நீதித்துறையைச் சேர்ந்த ஒருவராக அமைந்திருக்கிறார். அதேபோல இன்னும் ஒரு செய்தி போலீஸ் திணைக்களத்தினால் வெளியிடப்பட்ட ஒரு முக்கியமான செய்தியாக இருக்கிறது. நீரில் மூழ்கி இந்த வருடம் மட்டும் இதுவரை உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 257ஆக அதிகரித்திருக்கிறது. ஆண்கள் பெண்கள் என்று வயது வித்தியாசம் இல்லாமல் குழந்தைகள் உட்பட பல பேரும் அண்மை காலமாக நீர்நிலைகளில் மூழ்கி உயிரிழந்து வருகின்றார்கள். இது பற்றி தகுந்த அவதானத்தை அனைவரும் செலுத்த வேண்டும் என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். வீதி விபத்துகள் ஒரு பக்கம், இனம் தெரியாதவர்கள் நடத்தப்படுகின்ற துப்பாக்கிச் சூடுகள் மறுபக்கம், அதுபோல இப்படி நீரில் மூழ்கி இடம்பெறுகின்ற உயிரிழப்புகள். முடியுமானவரை எங்களது உயிரிலும் எங்களது உடல் நலங்களிலும் எங்களை சார்ந்தோரிலும் அக்கறை செலுத்தி இவற்றை தவிர்த்துக் கொள்ள பார்ப்போம். இன்னும் விரிவான செய்திகளை இந்த இரவு எதிர்பார்க்கலாம். நீங்கள் இந்த செய்திகள் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் மற்றும் கேள்விகள் ஆகியவற்றை எதிர்பார்த்திருக்கிறேன். மீண்டும் சந்திப்போம்.